கழுவாத முகம், கலைந்த கூந்தல், தூக்கம் தெளியா கண்கள், எப்படி என்றாலும் என் ரசனையில் துளியும் மாற்றமில்லை. நீதான் பேரழகியாயிற்றே. இப்படி காதலன் தன் காதலியை பற்றி வர்ணிக்கின்றான். உண்மையான காதல் இருக்கின்ற பொழுது எல்லாமே அழகாக தெரியும். அந்த காதல் திருமணத்தில் முடிகின்ற பொழுது அது வெற்றிகரமாக இருக்க வேண்டும். ரித்தன்யா போன்ற பெண்கள் தங்களுடைய காதலில் வெற்றி பெற்றிருந்தால், அல்லது கணவன் மனைவியை உண்மையாக காதலித்திருந்தால் அவள் மரணமடைந்திருக்க மாட்டாள். இதுபோன்று காதலியும் காதலனை முடி கலைந்திருந்தாலும் சரி, முகம் தெளிவில்லாமல் இருந்தாலும் சரி, இதயம் சுத்தமாக இருக்கின்றது, இரு இதயங்களும் ஓர் இதயமாக மாறிவிட்டது என்ற உணர்வோடு இந்த காதல் செல்கின்றது. காதலர்கள் வாழ்க.